THANNEER T V பார்வையாளர்களுக்கு வணக்கம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்றைய திரை விமர்சனம் பகுதியில் நம்ம பார்க்க போகின்ற படம் சொர்க்கவாசல். வாங்க பார்க்கலாம். சொர்க்கவாசல் திரைப்படத்திற்கு கதை, திரைக்கதை, வசனம் எழுதி இயக்கியிருப்பவர் சித்தார்த் விஸ்வநாதன் அவர்கள். இந்த படத்தில் ஆர்ஜே பாலாஜி, சானியா ஐயப்பன், கருணாஸ், அப்புறம் நட்டி நடராஜன், அவருக்கு அடுத்தபடியாக செல்வராகவன், பாலாஜி சக்திவேல், அப்புறம் ரவி ராகவேந்திரா போன்றோர் இந்த படத்தில் நிறைய பேர் நடிச்சிருக்கிறாங்க. இந்த படம் மிக சிறப்பாக வந்திருக்கிறது. இந்த படத்தை பற்றி மேலும் பார்ப்போம். சொர்க்கவாசல் திரைப்படத்தின் கதைக்களம் என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா, ஆரம்ப காட்சியில் நட்டி நடராஜன் என்ன பண்ணுவார், எல்லா கதாபாத்திரங்களையும் கூப்பிட்டு விசாரணை பண்ணுற மாதிரி படத்தை ஆரம்பிப்பாங்க. இதில் செல்வராகவன் வந்து ஒரு பெரிய தாதா. எப்படின்னாக்கா, அவர் ஜெயிலுக்கு போனான்னா ரெண்டு நாள்லேயே வெளியில் வந்துடுவார். அந்த அளவுக்கு பின்புலம் உள்ள ஒரு பெரிய தாதா. அவர் கடைசியாக ஜெயிலுக்கு போகும்போது எல்லா அரசியல்வாதிகளும் அவர் கைவிட்டுறாங்க. ஜெயிலே நிரந்தரமாக இருக்க வேண்டிய சூழ்நிலைக்கு ஆளாயிடுறாரு. அதனால் ஜெயிலையே தன்னுடைய ராஜ்யமாக மாற்றணும்னு முடிவு பண்ணுறாரு. ஜெயிலை தன்னுடைய கட்டுப்பாட்டுக்குள்ளே கொண்டு வந்து அவர் அங்கேயே இருக்கார். இவர் ஆர்ஜே பாலாஜி வந்து தெருவோரத்தில் உணவு ப டிஃபன் கடை வச்சுருக்காரு, நடத்துகிறவர். அவரும் ஒரு பொண்ணை லவ் பண்ணுறாரு. காதலிச்சு கல்யாணம் பண்ணதுக்கப்புறம் ஒரு பெருசாக இருக்கணும்னு சொல்லிட்டு ஒரு ஹோட்டல் வைக்கணும்னு சொல்லிட்டு லோனுக்கு ட்ரை பண்ணுறாரு. பேங்க்கில் லோன் போடுறாரு. அந்த மேனேஜரும் அதுக்கு ஓகே பண்ணுறாங்க. பணத்தை மேனேஜர்கிட்ட போய் அந்த லோனுக்கான சேங்ஷன் பண்ண ஃபார்மை வாங்கின்னு வரலான்னு வீட்டுக்கு போகும்போது மேனேஜர் செத்து போயிருக்காரு. அவரை சாவடிச்சது ஆர்ஜே பாலாஜி தான் சொல்லிட்டு அவர் மேலே பழியை போட்டு அவரை கொண்டு போய் ஜெயிலில் போட்டுடுறாங்க. ஜெயிலில் போட்டதுக்கப்புறம் அவருடைய வாழ்க்கையில் நிறைய மாற்றங்கள் ஏற்படுது. அப்படி என்ன மாற்றங்கள் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னாக்கா, இவர் நல்லது செய்யணும்னு நினச்சிக்கிட்டு இருக்கும்போது இவருக்கு எந்த விதமான சப்போர்ட்டும் கிடைக்க மாட்டேங்குது. நான் கொலை செய்யலை, நான் கொலை செய்யலை, நான் கொலை செய்யலைன்னு பல முறை சொல்லி பார்க்குறாரு. அதை யாரும் ஏற்றுக்கல. அதனால் அவரே மற்றவர்களை மாதிரியே கொலை செய்ய கொலைகாரனாக மாறுறாரு. அப்புறம் அந்த ஜெயிலை அவரே அண்டர்டேக் பண்ணிக்கிட்டு செயல்படுறாரு. இப்படி தான் இந்த கதையை கொண்டு போகிறாங்க. இதில் வந்து ஆர்ஜே பாலாஜி, செல்வராகவன் ரெண்டு பேரும் பிரமாதமாக நடிச்சிருப்பாங்க. இந்த சானியா ஐயப்பன்கிறவங்க அவருடைய காதலியாக வந்து பிரமாதமாக நடிச்சிருப்பார். இதில் செல்வராகவனுக்கு மிகப்பெரிய கேரக்டர் சூப்பராக பண்ணியிருக்காரு. படமும் அருமையாக வந்திருக்குது. இந்த படத்தை எல்லாரும் போய் திரையரங்கில் பார்க்கணும். அப்போ தான் படம் சூப்பராக இருக்கிறது உங்கள் அத்தனை பேருக்கும் தெரியும். இசை மிக அருமையாக வந்திருக்கிறது. இயக்குனர் கதையை அற்புதமாக அமைச்சு ஒரு நேர்கோட்டில் கொண்டு போகிறாரு. ஒரு சீரியஸான கதையை ஒரு திறமையாக சொல்லியிருக்காரு. படம் மிக அருமையாக வந்திருக்கு. இந்த படத்தை அத்தனை பேரும் திரையரங்குக்கு சென்று பார்த்து இந்த படத்திற்கு வெற்றியை கொடுக்கும்படி அனைவரிடமும் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.